பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை முன்னிலையில் பிரபல தமிழ் திரையுலக கலைஞர் aarthi ganesh பாஜகவில் இணைந்துள்ளார். தமிழகத்தில் பாஜக நாளுக்கு நாள் வளர்ச்சி அடைந்து வருகிறது. பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் தலைமை பண்பாலும் நல்லாட்சி திறனாலும் ஈர்க்கப்பட்டு மாற்றுக் கட்சியினர் பலரும் தங்கள் பதவிகளை ராஜினாமா செய்துவிட்டு பாஜகவில் இணைந்து வருகின்றனர். குறிப்பாக மக்கள் சேவையை செய்வதற்கு தமிழ் திரையுலக பிரபலங்கள் பாஜகவில் இணைந்து வருகின்றனர். அந்த வகையில் பிரபல தமிழ் திரையுலக கலைஞர் aarthi ganesh பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் நல்லாட்சி திறனால் ஈர்க்கப்பட்டு பாஜகவில் இணைந்துள்ளார். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை முன்னிலையில் தன்னை பாஜகவில் இணைத்துக் கொண்டுள்ளார். ஆர்த்தி பல்வேறு திரைப்படங்கள் மற்றும் தொலைக்காட்சி தொடர்களில் நடித்து வருகிறார். ஆர்த்தி நடிகர் ganesh என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இவருடைய கணவர் ganesh பாஜகவில் உறுப்பினராக உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.